நீண்ட பயணங்களிலிருந்து திரும்பி வருகையில் அல்லாவின் தூதரும் அவருடைய தோழர்களும் இரவு நேரத்தில் தங்களுடைய வீடுகளுக்குள் எதிர்பாராவிதமாக நுழைய மாட்டார்கள். மாறாக தங்கள் மனைவிகளுக்கு முன்கூட்டியே செய்தியனுப்பி அவர்கள் தங்கள் கணவர்களுக்கு தயாராகவிருக்க அவகாசம் அளிப்பார்கள். நாங்கள் அல்லாவின் தூதருடன் ஒரு போர் நடவடிக்கைக்குச் சென்றிருந்தோம். நாங்கள் மதீனாவுக்கு திரும்பிய போது எங்கள் வீடுகளுக்குச் செல்ல நாடினோம். அப்போது நபியவர்கள் சல் கூறினார்கள், மாலையில் பின்னேரம் வரை காத்திருந்து வீடுகளுக்கு செல்லவும். இதன் மூலம் கலைந்த தலையுடன் இருக்கும் பெண் தன் கூந்தலை சீவி சரி செய்து கொள்வாள். தன் கணவன் உடன் இல்லாத நிலையில் உள்ள பெண் தன் பருவ முடிகளை மழித்துக் கொள்வாள். சஹீஹ் அல் புகாரி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது மற்றும் சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு. இங்கு முஸ்லிமில் உள்ள சொற்களை இடம் பெற்றுள்ளன. அல்லாவின் தூதர் சல் கூறியதாக ஜாபிர் ரஹி அறிவிக்கிறார். உங்களில் ஒருவா பயணத்திலிருந்து மீண்டு இரவு நேரத்தில் வரும் பொழுது அவர் தன் குடும்பத்தாரிடம் ஓர் இரவு விருந்தாளியாகச் செல்லக்கூடாது. மாறாக சற்று தாமதிப்பது மூலம் கணவன் வீட்டிலில்லாத பெண் தன் பருவ முடிகளை மழித்துக் கொள்ளவும், கலைந்த தலையுடன் இருக்கும் பெண் தன் கூந்தலை சீவி சரி செய்து கொள்ளவும் இயலும். சஹீஹ் அல் புகாரி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு மற்றும் சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு. இங்கு முஸ்லிமில் உள்ள சொற்களே இடம்பெற்றுள்ளன. இமாம் அபுல் ஃபராஜ் இப்னு அல்ஜவ்சி தம்முடைய சைத் அல் காதிரில் இவ்வாறு கூறுகிறார். அதாவது, தம்பதிகள் உடலுறவுக்கென பகலிலோ இரவிலோ குறிப்பிட்ட நேரத்தை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் இருவரும் உடல் உளரீதியாக தயார் நிலையில் இருக்கவியலும். இது அவர்களின் இன்ப சுகத்தை மேம்படுத்துவது மட்டுமின்றி அவர்களில் ஒருவர் உடல் அல்லது உள ரீதியாக தயாரின்றி இருக்கும் சாத்தியத்தையும் அகற்றிவிடும். சைத் அல் காதிர் பதிருபத்தெட்டு பூஜ்ஜியம். மனைவி தயாராதல். ஒன்று. சுத்தமும் தற்சுகாதாரமும். சுத்தமும் நழாஃபா தூய்மையும் தஹாரா தற்சுகாதாரமும் இஸ்லாத்தில் அளப்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள். தூய்மையே தொழுகைக்கு திறவுகோல். தொழுகை ஒரு முஸ்லிமின் வாழ்வில் முதன்மையான செயல். மேலும் தூய்மை அல்லாஹ்வின் அன்பை ஒருவருக்கு பெற்றுத் தருகிறது. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அதிகமாக பாவமன்னிப்பு கோருபவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், தீமையிலிருந்து விலகி இருப்பவர்களையும் தூய்மையாளர்களையும் நேசிக்கின்றான். குரான் இரண்டு இருபத்திரண்டு இரண்டு.
அல்லாஹ்வின் தூதர் சல் கூறியதாக அபூ மாலிக் அலஷரி ரஹி அறிவிக்கிறார். துறைமை இறை நம்பிக்கையில் பாதியாகும். சஹீஹ் முஸ்லிம் இருநூற்று எண்பத்தி நான்கு. எனவே ஓர் இறை நம்பிக்கையாளர் எல்லா நேரங்களிலும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இதை தன் மணவாழ்வில் இன்னும் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் கணவர் இருக்கும்போது அவருக்கு எதிரில் அழகாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டுமே எனும் உணர்வே பெண்களில் சிலருக்கு இருப்பதில்லை. அதேவேளை பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும்போது அல்லது நண்பர்களைக் காணச் செல்லும் போது தங்களை தூய்மைப்படுத்தி அலங்கரித்துக் கொள்வதில் கவனமாக இருக்கின்றனர். வேறு சிலர் திருமணம் ஆகுமுன் தங்களை அலங்கரித்துக் கொள்வதில் பெரிதும் அக்கறை காட்டுவார்கள். ஆனால் தங்கள் மணவாளனை தேர்ந்தெடுத்து மணம் முடித்த பின் இந்த முக்கியமான அம்சத்தில் அலட்சியம் காட்டுவார்கள். உண்மையில் இது இஸ்லாமிய போதனைகளுக்கு புறம்பானது. மனைவி முதலில் தன் கணவனுக்காகவே தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இதற்காக அவளுக்கு நற்கூலியும் அளிக்கப்படுகிறது. மஹ்ரம் அல்லாத, குடும்பத்தார் அல்லாத ஆண்களின் கவனத்தை கவர்வதற்கு அழகுபடுத்திக் கொள்வது முழுக்க முழுக்க விலக்கப்பட்டதும் பெரும்பாவமும் ஆகும். அவள் வீட்டில் தன் கணவன் முன் இயன்றளவு மிக அழகாகவும் தூய்மையாகவும் இருப்பது அவசியம். வீட்டு வேலைகள் காரணமாக அவள் அலங்கோலமாக இருப்பின் வேலை முடிந்ததும் தன்னை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். தன் வேலை முடிந்து நீண்ட நேரம் ஆகியும் அலங்கோலமாகவே திரிவது அவளுக்கு உகந்ததல்ல.